இந்த போலூர்ல ஒருத்தர் ஏடிஎம்கே எம்எல்ஏவா இருக்கிறான். ஏண்டா நீங்கெல்லாம் இப்படி பேசினா உங்களுக்கு எல்லாம் நாங்க என்ன மரியாதை கொடுத்து பேசணும்னு அவசியம் இருக்குது? அந்த polur admk MLA அவன் பேரை சொல்லி என் இயக்கத்தை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அந்த ஈழப்பிறவி எ.வ. வேலு அவர்கள் இன்னைக்கு திருவண்ணாமலை கோயில போய் பார், திருப்பணி செய்யப்பட்டிருக்கிறது. அவரு பாலம் கட்டுறாருன்றாரு. அதுக்கு இவன் என்ன பேசுறான் மேடேறி அதிமுக எம்எல்ஏ, மேம்பாலம் கட்டலன்னா எ.வ. வேலு தலைமையில் கார் ஓடுன்னு பேசுறடா. அண்ணன் எ.வ. வேலு போலூரிலே கட்டுவார் கட்டுவார், மேம்பாலம் கட்டுவா. கட்டிட்டா என்னடா பண்ணுவ? அண்ணன் எ.வ. வேலு கால் செருப்பு தூசிக்கில்லை. அந்த மேடையை பேசிய போலூருடைய அதிமுக எம்எல்ஏ, அதிமுகவின் தற்போதைய எம்எல்ஏவே அவர் மேம்பாலத்தை கட்டுவார். அவர் கட்டினா நீ என்னடா பண்ணுவ? அதே மேம்பாலத்துல வர பஸ்ஸுக்கு டயர்ல Maichennai 360 YouTube channel குமரனை பணிவான வணக்கம். இந்த போலூர்ல ஒருத்தர் ஏடிஎம்கே எம்எல்ஏவா இருக்கிறான். ஏண்டா நீங்கெல்லாம் இப்படி பேசினா உங்களுக்கு எல்லாம் நாங்க என்ன மரியாதை கொடுத்து பேசணும்னு அவசியம் இருக்குது? அந்த திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் என்பது ஆன்மீக மாவட்டம். இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டில் பேசப்படுகிற மாவட்டம். இன்றைக்கு அருணை மாநகரம், திருவண்ணாமலை மாநகரம் என்று சொன்னால், அந்த மாநகரத்துக்கு ஒரு பெயர் என்று சொன்னால், இந்த திருவண்ணாமலை மாநகரம் தூய்மை நகரமாக என்னவோ சொன்னார் மோடி, ஸ்வச் பாரத் கிளீன் இந்தியா. அவரு ஸ்வச் பாரத் கிளீன் இந்தியா பண்ணாரோ இல்லையோ, இன்றைக்கு திருவண்ணாமலை கிளீன் இந்தியா, ஸ்வச் திருவண்ணாமலை, தூய்மை திருவண்ணாமலை என்று சொன்னால் மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு அருணை மாநகரத்தின் அருணையாளர், அருணையின் செல்வம், வள்ளல் பெருந்தகை, கொடை வள்ளல், திராவிட மாடல் அரசின் கருண பகவான், பாரி வள்ளல், எங்களுடைய ஆருயிர் தமிழகத்தின் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், கழகத்தின் உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர், கழகத்தின் உயர்ந்த மாமனிதர், தலைவர் தளபதியின் மனசாட்சி, தலைவர் தளபதி இதயத்தில் நிரந்தரமாக வீற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் தலகர்த்தர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலு. இன்னைக்கு திருவண்ணாமலை, இன்னைக்கு மாநகராட்சி, அவரை பத்தி பேசினா எவ்வளவு வேணாலும் பேசலாம்னா, போலூர்ல ஒரு அதிமுக எம்எல்ஏங்க அவன் பேசுறான். போலூரிலே மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லா மேம்பாலங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லா மேம்பாலங்கள் கட்டியது யார், கட்டி கொண்டிருப்பது யார் என்று கேட்டால், தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி, தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி, தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, தலைவர் தளபதியின் மனசாட்சி. எப்படி வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு ஒரு வெள்ளையத்தேவனோ அப்படி நமது தலைவர் தளபதிக்கு ஒரு வெள்ளையத்தேவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம் அண்ணன் எ.வ. வேலு. இன்னைக்கு எல்லா மேம்பாலம் அவர் தான் கட்டுறார், எல்லா கட்டிடம் அவர் தான் கட்டுறார். தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின் படி, தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி, தலைவர் தளபதியின் உத்தரவுப்படி சென்னையில் கட்டப்பட்ட பேருந்து நிலையமாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதும் எல்லா கட்டிடம் அவர் தான் கட்டுகிறார். அவருடைய மாவட்டம் அந்த polur admk MLA, அவன் பேரை சொல்லி என் இயக்கத்தை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அந்த ஈனப்பிறவி அந்த போலூருடைய அதிமுக எம்எல்ஏ இருக்கக்கூடியவன் அங்க ஒரு மேம்பாலத்தை கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் சென்று ஒரு விழாவில் பேசும் பொழுது போலூருடைய மேம்பாலம் தைப்பொங்கலுக்குள்ள கட்டப்படும், தைப்பொங்கலுக்கு அந்த மேம்பாலத்தின் மீது பேருந்துகள் ஓடும், கார்கள் ஓடும், இருசக்கர வாகனம் ஓடும், ஆட்டோ ஓடும், மக்கள் நடமாடலாம் சொல்லி வாக்குறுதி கொடுத்து விட்டு செல்லுகிறார் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு. திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த மட்டில் சொல்வதை செய்யக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், சொல்லாததையும் செய்யக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில் தலைவர் தளபதி வழியில் நடக்கக்கூடிய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு போலூரிலே அந்த மேம்பாலத்தின் மீது கார்கள் ஓடும், நானும் வருவேன், நீங்களும் செல்லாம் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னதெல்லாம் செஞ்சார். நான் கேட்கிறேன், அதிமுக எத்தனை மந்திரியா இருந்தீங்க திருவண்ணாமலையில? நீங்க சொன்னது செஞ்சீங்களா? இதே அதிமுக ஆட்சியில திருவண்ணாமலை மாநகராட்சி ஆக்கப்பட்டதா? இதே அதிமுக ஆட்சியில கிரிவலை பாதை உலகமே வருகிறது. இந்த பூமி பந்து, இந்த பூமி பந்தம், இந்த உலகமே அண்ணாமலையாருடைய திருவண்ணாமலையிலே கிரிவலம் வருகிறார்கள். அந்த கிரிவலம் வருகிற அந்த பாதைகள் நீங்க சுத்தம் செய்தீர்களா? ஆனால் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள், மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அந்த கிரிவலை பாதை போய் பார். இன்றைக்கு திருவண்ணாமலை கோயிலை போய் பார். எங்கள் அருணையன் செல்வம் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் இன்றைக்கு திருவண்ணாமலை கோயில போய் பார், திருப்பணி செய்யப்பட்டிருக்கிறது. அவரு பாலம் கட்டுறாருன்றாரு. அதுக்கு இவன் என்ன பேசுறான் மேடேறி அதிமுக எம்எல்ஏ, தைப்பொங்கலுக்குள்ள அந்த மேம்பாலத்துல திறக்கலன்னா எ.வ. வேலு தலை மீது கார் ஓடுன்றான். ஆடாங்க டேய், அங்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நான் வந்து பேசுனா உன்னை கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருவான். அவர் தலை மேல கார் ஓடுவான். சரி கட்டிடலாம், சரி மேம்பாலம் கட்டம்பா, மேம்பாலம் கட்டிட்டா கட்டா மேம்பாலம் கட்டலன்னா எ.வ. வேலு தலை மீது கார் ஓடுன்னு பேசுறடா லக்காடி பாடுஸ். டேய் polur admk MLA பாலம் கட்டும். அப்பா நான் சொல்லிட்டா குடியாத்துக்கு அப்புறம் வழக்கு என் மேல போடுற, பாலம் கட்டிட்டா உன் வீட புல்டோசர் வச்சு இடிச்சு அங்க நான் கார்ல கூட்டத்துக்கு போக வேண்டாம். மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நான் எ.வ. வேலு பாலம் கற்றார். தை பொங்கலுக்கு அந்த வாகனங்கள் அந்த பாலத்தின் மீது ஓடு, மக்கள் நடந்து செல்வார். பாலம் கட்டனா நான் எ.வ. வேலு தலையின் மீது கார் ஓடுன்னு சொல்ற தற்குறியே.
நாகரிகம் தெரியாது அதிமுக நாகரிகம் என்னடா தெரியும் உனக்கு? உன் தலைவனுக்கு நாகரிகம் தெரிஞ்சாதானே உனக்கு நாகரிகம் தெரியுதுங்க. அங்க ஓடுண்டா. எங்கள் மாண்புமிகு அண்ணன் சொல்வதை செய்யக்கூடியவர், சொல்லில் செல்வர். அவர் சொன்னா செய்வார். ஆனா எ.வ. வேலு சொன்னா செய்வார். அவர் சொன்னது எல்லாம் செய்திருக்கிறார். பாலம் கட்டுவார். போலூருக்கு மட்டும் பாலம் இல்லடா, தமிழ்நாடு முழுவதும் பாலம் கட்டுகிற அமைச்சர் எங்கள் அண்ணன் எ.வ. வேலு. தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகளை கட்டுகிற பொறுப்பில் இருக்கிற அண்ணன் எ.வ. வேலு பில்டிங், எல்லா கட்டிடங்களும் தமிழ்நாடு முழுவதும் பேருந்தாக இருக்கட்டும், பொதுப்பணித்துறை அலுவலகம், நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம், எல்லா அலுவலகம், பாலம் கட்டுகிற அலுவலகம், எதை கட்டினாலும் அன்று கல்லணை கட்டினான் கரிகாலன், இன்றைக்கு தளபதியின் ராஜ விசுவாசி, மெரினாவில் ஓய்விக்க ஓய்வு கொடுத்து விட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர், முரட்டு பக்தர் அண்ணன் எ.வ. வேலுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிற கரிகாலன், வாழ்ந்து கொண்டிருக்கிற கரிகாலன், கட்டிடம் கட்டுகிற கரிகாலன் அண்ணன் எ.வ. வேலு போலூரிலே கட்டுவார், கட்டுவார், மேம்பாலம் கட்டுவார். கட்டிட்டா அந்த மேடேறி பேசுறிய polur admk MLA கட்டுவாரம். கட்டிட்டா என்னடா பண்ணுவ? இப்ப நான் சொல்றேன், குடியாத்து குமரன் சொல்றேன், உன் ஊட புல்டோசரை வச்சு குடியாத்த குமரன், குடியாத்துல இருந்து புல்டோசரை கூட்டின்னு வருவேன், ஜேசிபியை கூட்டின்னு வருவேன். உன் வீட்டை இடிப்பேன், இடிச்சுட்டு உன் வீட்டை இடிச்சுட்டு அது மேல நான் கார்ல போவேன்டா. பேசுறது நாகரிகமா பேசணும். அண்ணன் எ.வ. வேலு கால் செருப்பு தூசிக்கில்லை. அந்த மேடையை பேசிய போலூருடைய அதிமுக எம்எல்ஏ, உன் கால் அவரு அண்ணன் எ.வ. வேலு கால் செருப்புக்கு நீ தூசி இல்லடா. அவரை பத்தி பேச உனக்கு என்னடா தகுதிக்குது? இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர் பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர், அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அவர் சொன்னா யாருக்கு சொன்னாலும் எம்எல்ஏ சீட், அவர் யாருக்கு சொன்னாலும் எம்பி சீட்டு, அவரே போய் நின்று வேலை செஞ்சு ஜெயிக்க வைக்கிறார். இன்னைக்கு அவர் சொன்னவங்கன்னா எம்எல்ஏ ஜெயிக்க வச்சிருக்கார், இன்னைக்கு அவர் சொன்னவங்க எம்பி ஜெயிக்க வச்சிருக்கார். நான் ஒண்ணு கேட்கறேன், அந்த polur admk எம்எல்ஏ, டேய் அவர் கால் செருப்புக்கு நீ தூசில, அவர் பேரை உச்சரிக்கிறது கூட உனக்கு யோகிதை கிடையாதுடா. ஒண்ணு சொல்லிட்டா, ஒரு தொண்டன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணி வேந்தன் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலை சிறந்த மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அரவணைப்பில் வளர்ந்தவர் அண்ணன் எ.வ. வேலுதான் ஒரு தொண்டன் தரணிவேந்தன் மாவட்ட செயலாளர் சொன்னார். அவர் சொல்லி எத்தனை பேர் எம்பிஷன் கொடுத்தார் தலைவர் தளபதி நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஏன் அந்த ஆரணி நாடாளுமன்றத்தில் அவர் புள்ள மாநில மருத்துவனுடைய இணைச் செயலாளர் இருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் அண்ணன் இளம் வள்ளல் பிறந்தவை, இளம் கல்வி தந்தை அண்ணன் ஏவா கம்பன் வேலு இருக்கார்ல, எங்க அண்ணன் கம்பன் இருக்கார்ல, அவரு கொடுக்க வேண்டியது எம்பி சீட்டு. நாங்க கூட சொன்னோன்னா என்னன்னா எல்லாருக்கும் எம்பி சீட்டு வாங்கி தரேன், நம்ம வீட்டு புள்ள எங்க அண்ணன் எங்க மருத்துவர் கம்பனுக்கு ஒரு எம்பி சீட்டு வாங்கி கொடுன்னு எனக்கு தெரியும்பா, நான் பாத்திரமான்னு சொல்லி அவர் எம்பி சீட் கேட்டதை தலைவர் கொடுத்துட்டு போறார், தலைமை கொடுத்துட்டு போகுது.
தரணிவேந்திரன் சொல்லக்கூடிய இந்த இயக்கத்தின் ஒரு தொண்டன், ஒரு மாவட்ட செயலாளரை எம்பியாக நிற்க வைத்து எம்பியாக வெற்றி பெற செய்தார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட உள்ளம் யாருக்கு இருக்கிறது? மகாபாரத்தின் போரின் உச்சக்கட்டத்தில் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடைபெறுகிறது. கடைசியில போர்க்குளம் நிக்குது. கிருஷ்ணர் சொல்ல சொல்ல அர்ஜுன் அம்ப விடுறான், கர்ணன் கீழே சாஞ்சிட்டான். கவச்ச குண்டலத்தை கூட தானமாக தந்து விட்டான். கவச்ச குண்டலத்தை கூட தானமாக தந்து உயிர் தியாகம் செய்தான். எப்படி கர்ணன் போர்க்களத்தில் கவச்ச குண்டலத்தையும் தானமாக தந்தானோ அப்படி திராவிட மாடல் அரசில் இந்த திராவிட மண்ணில் ஒரு கர்ணனாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு. அவரை பத்தி பேசலாம் உனக்கு தகுதி கிடையாது. இது நான் என்ன கேக்குறேன், இது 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 தப்பு என்னன்னு கேட்டா நம்மள்தான் தப்பு. இப்படிப்பட்ட ஆட்கள் மீதெல்லாம் வழக்கு போடணும், தூக்கி உள்ள போடணும். நீ ஒருத்தருக்கு பிறந்தா, நான் அந்த polur admk MLA கேட்கிறேன், குடியாத்த குமரன்டா, யாருக்கும் பயப்படாத பேசுறவன். நீ ஒருத்தருக்கு பிறந்தா தலை மேல காருடி ஆடாங்க ஆடாங்க டே லக்காடி பாடுஸ் அவர் எவ்வளவு பெரிய தலைவன் அவரு, அவர் தலை மீது நீ கார் ஓடுவியா? இதை நான் கண்டிப்பாக கண்டிப்பது மட்டுமில்லை, மிக விரைவில் அதே போரிலே பொதுக்கூட்டத்துக்கு குடியாத்த குமரன் வருவார். உங்க ஆட்சியில் நீங்க என்னடா புடுங்குனீங்க? உங்க ஆட்சியில நீங்க என்னடா புடுங்குனீங்க? இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் வள்ளல் பெருந்தகை, கொடை வள்ளல், பாரி வள்ளல், திராவிட இயக்கத்தின் சிபி சக்கரவர்த்தி, எங்கள் ஆர்வி அண்ணன் கர்ண பகவான் அண்ணன் எ.வ. வேலு தமிழ்நாடு முழுவதும் பாலங்களை கட்டி கொண்டிருக்கிறாரடா. அதிமுகவின் தற்கூரி எம்எல்ஏவே, உங்க இதே எந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் வகித்துக் கொண்டிருக்கிறாரோ எங்கள் அண்ணன் எ.வ. வேலு, அதே பொதுப்பணித்துறை அமைச்சர் உங்கள் ஆட்சியில் இருந்தது. எந்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறாரோ எங்கள் அண்ணன் எ.வ. வேலு, அதே நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் IAS minister யாரிடத்தில் இருந்தது? முன்னாள் முதலமைச்சர், இன்னார் எதிர்கட்சி தலைவர் சசிகலா காலிலே விழுந்து சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமிக்கு IAS minister நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எத்தனை மேம்பாலண்டா கட்டினாரு சொல்டா. டேய் polur அதிமுக மேல மேடையில தலைமைய கார் விடுற, ஆடா உங்க அத்தா ஆடா வா, தலைமையில கார் விடுற. எடப்பாடி பழனிசாமி எத்தனை விட்டுடா, எத்தனை மேம்பாலம் கட்டினாரு? ஒரு மேம்பாலம் கட்டல, ஒரு டேம் கட்டல, ஒரு ரோடு போடல, எதுவும் பண்ணாமல் IAS மினிஸ்டராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, 4 வருடங்கள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி டெட்பாடி பழனிசாமி பில்ல போட்டு பணத்தை திருடி சாப்பிட்டான். ஆனால் நேர்மை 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 சத்திய ஹரிச்சந்திரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் அண்ணன் எ.வ. வேலு. ரோடு போடுறோம், ஓகேவா? உனக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பேசுறது வேஸ்ட். டேய் போலூர் மேடேறி பேசின அதிமுக டுப்பாகோர் கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கி பாடூஸ் லக்காடி எம்எல்ஏ, உன் பேர் நான் சொல்ல மாட்டேன்டா. அந்த மேடையில பேசுறேன்ல, போலூர்ல எங்க அண்ணன் எ.வ. வேலு சொன்ன மாதிரி எங்கள் மாண்புமிகு அண்ணன் வள்ளல் பெருந்தகை, எங்கள் பாரி வள்ளல் சிபி சக்கரவர்த்தி, எங்கள் வாழுகிற கர்ண பகவான், தலைவர் கலைஞரின் ராஜ விச்சுவாச்சி, தலைவர் கலைஞரின் மனசாட்சி, இந்த நாட்டில் மிக விரைவில் எங்கள் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர், இரண்டாம் கலைஞர், எங்கள் அண்ணன் இளைஞர் அணி செயலாளர், எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குவோம். தலைவர் தளபதி எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக பொறுப்பு தந்தவுடன் நாங்கள் தலைமை கழகம் அமைச்சர்கள் தொண்டர்கள் உட்பட விழாவாக கொண்டாடுவோம் என்ற தலைவர் கலைஞர் முரட்டு பக்தன் தலைவர் தளபதியினுடைய முதன்மை தலைகர்த்தர் தலைவர் தளபதி குடும்பத்தின் ராஜவிஸ்வாசி அண்ணன் எ.வ. வேலு சொன்னாரு. அவர் கட்டுவார், அவரு மேம்பாலத்தை கட்டுவார். தைப்பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும். அவர் மேம்பாலத்தை கட்டுவார். அவர் கட்டினா நீ என்னடா பண்ணுவ? அதே மேம்பாலத்துல வர பஸ்ஸுக்கு டயர்ல தலை வைக்கிறியா? இல்ல அதே மேம்பாலத்துல படுறா நீ ஆம்பளை இருந்தா மேடையில பேசுற நீ பாடுஸ் லக்காடி. எங்க அண்ணன் எ.வ. வேலு தைப்பொங்கலுக்கு மேம்பாலத்தை கட்டுவார். அதே மேம்பாலத்துல படுறா உன் மேல நான் கூட்டத்துக்கு வர கார் உன் மேல ஏறும். இப்படி பேச சட்ட ஒழுங்கு பாதிக்கும். நீ பேசுற இல்ல உன் வீட புல்டோசர் வச்சு இடிச்சு ஜேசிபி வச்சு இடிச்சு குடியாத்த வந்து புல்டோசர் ஜேசிபி வச்சு உன் வீடை இடிச்சு அது மேல நான் காரணம் வரதால நான் அதிமுக சொல்கிறேன். நீங்கள் எதை பேசினாலும் திராவிட மாடல் அரசிலே எந்த நடவடிக்கையில் எந்த வழக்கில்லை. எங்கள் மீதெல்லாம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்கள் முன்னணி கழகத்திற்கு. அதுவே அண்ணன் எ.வ. வேலு தலைமையில் காரோட்டியா ஆடாங்க டே, அவர் பேரு உச்சரிக்கிறதுக்கு தகுதி இல்லாத அடிமை கூட்டம். சசிகலா காலில் உழுந்து கிடக்குற புறம்போக்கு சொறி பிடிச்ச சொரங்கு பிடிச்ச நாய்ங்களாண்டா நீங்க. 4 வருஷம் உங்களுக்கு பிச்சை போட்டது யாருன்னு கேட்டா அந்த கொள்ளக்காரி, கொலைகாரி, சூரியக்காரி, ஊழல் பெருச்சாலி, திருடி ஜெயலலிதாவை சதி செய்து நல்ல ஒரு மருத்துவம் தெரியாமல் மருத்துவம் செய்யாமல் கொலை செய்த சசிகலா காலிலே விழுந்த 4 வருடங்கள் எம்எல்ஏ பதவியை காப்பாற்றி கொண்ட தூ நீயாடா அண்ணன் எ.வ. வேலு பத்தி பேசுற? அவர் கால் செருப்பு தூசிக்கு நான் சமம் இல்லை. வருகிறேனடா வருகிறேன். டேய் போலூர் அதிமுகவின் எம்எல்ஏ வருகிறேனடா. அண்ணன் எ.வ. வேலு வள்ளல் பெருந்தகை, எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்கள் தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி, எங்கள் தலைவர் தளபதியின் உடைய மனசாட்சி அண்ணன் எ.வ. வேலு மேம்பாலம் கட்டுவார். கட்டின உடனே நான் சொன்ன மாதிரி டேய் போலூர் அதிமுக எம்எல்ஏ உன் ஊரை புல்டோசர் இடிச்சு அது மேல நான் கார்ல கூட்டத்துக்கு வர வேண்டாம், நான் இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். வாய் அடக்கி பேசுடா டேய் புறம்போக்கு பொறுக்கி. நீ இருக்கிற கட்சி எந்த மாதிரி கட்சி? லக்காடி பாடுஸ். இவன் அதிமுக எம்எல்ஏ, மயூர் எம்எல்ஏ.
ஜாகிரதையா மரியாதையா பேசு. மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு பேரு உச்சரிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வரும். உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. கண்டனுக்கு போந்தோனே. நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.